எந்த துறவு மடத்தில் இவரை சேர்த்து கொள்ள மறுத்தார்களோ, எந்த துறவு மடத்தின் கதவுகள் இவருக்கு அடைக்கப்பட்டதோ, அதே துறவு மடத்தில் இறந்த அவரது உடலை அடக்கம் செய்ய திருத்தந்தையே முடிவெடுத்த பெருமைக்கு உரியவர், துறவற சபையால் புறம்பாக்கப்பட்டவர்களின் பாதுகாவலர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ரோஸ் விட்டர்போ. செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். பிறப்பு. இத்தாலி நாட்டில் விட்டர்போ என்னும் இடத்தில் 1235ஆம் ஆண்டு பிறந்தவர் ரோஸ். பொருளாதாரத்தில் ஏழையாயினும் பக்தியில் செல்வந்தரான பெற்றோரின் மகளான இவர் குழந்தை பருவம் முதலே புனிதம் நிறைந்தவராகவும் புதுமைகள் நிகழ்த்துகிறவராகவும் இருந்தார். அத்தை இறந்தபொழுது இவருக்கு 3 வயதாக நடந்தது. அந்த வயதிலேயே அத்தைக்கு அற்புதமாக மீண்டும் உயிரளித்து புதுமை நிகழ்த்தினார் ரோஸ். அன்னை மரியாவின் அன்பு பிள்ளையாக 7 வயது முதல் கடினமான தவ முயற்சிகள் செய்து ஒருத்தல் வாழ்வு வாழ்ந்து வந்தார். இதன் காரணமாக உடல் வலு குறைந்த போதெல்லாம் அன்னை மரியாவின் ஆசீரால் அற்புதமாக குணமடைந்தார். அன்னை கன்னி மரியா ரோஸிற்கு அளித்த காட்சியில், ரோஸ், புனித பிரான்சிஸ்குவின் 3ஆம் சபையில் நீ சேர வேண்டும், தவ வாழ்வை பற்றி மக்களுக்கு போதிக்க வேண்டும் என கூறினார். அதோடு கூட ஜெர்மனி அரசர் 2ஆம் ஃப்ரெட்ரிக் விட்டர்போ நகரை கைப்பற்றி திருத்தந்தைக்கு எதிராக நிற்பதால் மக்கள் அரசர் பக்கம் சென்று விடாமல் தடுக்குமாறும் வலியுறுத்தினார். அன்னை மரியாவின் அன்பு கட்டளைக்கு ரோஸ் கீழ்ப்படிந்தார். நகர வீதிகளில் போதிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொருவருடைய வீட்டு கதவையும் தட்டி திருத்தந்தையின் அதிகாரம் குறித்தும் ஆசீர் குறித்தும் தெரிவித்தார். இதனால் பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்தார். சொந்த தந்தை கூட இது வேண்டாத வேலை என்றார். அன்பால் கூப்பிட்டு பார்த்தும் ரோஸ் கேட்காததால் கோபத்தில் பேசி பார்த்தார். ரோஸ் தம்முடைய திட்டத்திலிருந்து மாறவில்லை. மாறாக இயேசுவின் பாடுகள் குறித்து அதிகம் தியானித்தார். இயேசு எனது பாவங்களுக்காக அடிபட்டாரெனில் அவருக்காக அடிபட நானும் தயாராக இருக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டும் என ஆண்டவர் எனக்கு உணர்த்துகிறாரோ அதையே செய்கிறேன். மேலும் நான் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் இருக்க முடியாது என மொழிந்தார். நகரிலிருந்து வெளியேற்றப்படல். தொடர்ந்து 2 ஆண்டுகள் இவ்வாறு போதித்ததன் விளைவாக மக்கள் அரசரை பின்தொடர்வதை நிறுத்தினார்கள். தவ வாழ்வு மேற்கொண்டு இறைவனுடைய அன்பு பிள்ளைகளானார்கள். இதை அறிந்த ஆளுநர் ஆத்திரப்பட்டார். அரசரும் கொதித்து எழுந்தார். கடைசியில் ரோஸ் விட்டர்போவிலிருந்து வெளியேற வேண்டும் என தீர்ப்பிடப்பட்டது. எனவே ரோஸ் மற்றும் அவருடைய பெற்றோர் 1250ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் விட்டர்போவிலிருந்து சோரியானா சென்றடைந்தார்கள். அங்கு தஞ்சம் அடைந்திருந்த பொழுது விரைவில் அரசர் இறந்து விடுவார் என 1250 டிசம்பர் 5ஆம் தேதி இறைவாக்காக ரோஸ் குறிப்பிட்டார். அதன்படி டிசம்பர் 13 அரசர் இறந்தார். சூனியக்காரியின் மனமாற்றம். சொரியானோவிலிருந்து விட்ரோசினியா என்னும் இடத்திற்கு சென்றார்கள். அங்கே சூனியக்காரி ஒருத்தி இருந்தார். அவர் மக்களை மயக்கி அவர்களை அச்சுறுத்தி பிழைத்து வந்தார். அவ்வூர் மக்கள் அனைவரும் மனம் மாற ரோஸ் ஜெபித்தார். சூனியக்காரியோடு நேருக்கு நேர் வாதாடினார். 3 மணி நேரம் நெருப்பில் நின்று யாதொரு தீக்காயமின்றி இருந்தார். இதை கண்ட ஊர் மக்கள் மட்டுமல்ல, அந்த சூனியக்காரியும் மனம் மாறினார்.
சபையில் சேர்த்துக்கொள்ள அனுமதி மறுக்கப்படல். திருத்தந்தையின் அதிகாரம் கிபி 1251 விட்டர்போவில் நிலைநிறுத்தப்பட்ட பிறகு ரோஸ் அங்கு திரும்பினார். அருள் சகோதரியாகும் ஆர்வத்தோடு ஏழை கிளாராமாள் சபையின் கதவுகளை தட்டினார். அவர்களோ ரோஸை மடத்திற்குள் சேர்த்துக்கொள்ள மறுத்து வெளியேறும்படி துரத்தினார்கள். நான் இறந்த பிறகு நிச்சயம் இம்மடத்திற்கு வருவேன் என சூளுரைத்த ரோஸ் தம்முடைய தந்தையின் வீட்டில் தனி அறையில் தங்கியிருந்தார். இறைவனோடு தனித்திருந்தார். தினம்தோறும் எண்ணற்ற மக்கள் இவருடைய ஆலோசனை பெற வந்து கொண்டே இருந்தார்கள். குறிப்பாக விட்டர்போ நகர இளம்பெண்கள் வந்தபடி இருந்தார்கள். இறைவனோடு தியானித்தபடியே ரோஸ் கிபி 1252 மார்ச் 6 அன்று தம்முடைய 18வது வயதில் விண்ணக வாழ்வில் இணைந்தார். போகியோவில் உள்ள சாந்தா மரியா பங்கு ஆலயத்தில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. திருத்தந்தைக்கு காட்சியில் தோன்றுதல். ரோஸ் தாம் இறந்த 2.5 ஆண்டுகளுக்குள் விட்டர்போவில் இருந்த திருத்தந்தை நான்காம் அலெக்சாண்டருக்கு 3 முறை கனவில் தோன்றினார். தன்னை கிளாரா மடத்தில் அடக்கம் செய்யுமாறு வேண்டினார். அதற்கான வேலைகளை தொடங்கிய பொழுது ரோஸின் உடல் அழியாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று வரை அது அழியாமல் இருக்கிறது. கிபி 1257 செப்டம்பர் 4ஆம் தேதி அவருடைய உடல் நகர வீதிகளில் மக்கள் வெள்ளத்தில் கொண்டு வரப்பட்டது. தான் சேர விரும்பிய மடத்திற்குள் ரோஸ் அடக்கப்பட்டார். 1457ஆம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் கலிஸ்துஸ் ரோஸை புனிதராக உயர்த்தினார். அன்னை மரியாவின் வழிகாட்டுதலை வாழ்வின் ஒளிவிளக்காக ஏற்று வாழ்கிறவர்கள் வாழ்வடைகிறார்கள். ஆமேன்.